உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கடகராசி நேயர்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் பெயர் போனவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், யாரையும் எளிதில் வசப்படுத்தி விடுவீர்கள். அதே நேரத்தில் ஒரு ரயில் சிநேகிதம் கூட லைஃப் லாங் வரக்கூடிய அளவிற்கு ஒரே நாளில் பழகி அவர்களை உறவாட ஆரம்பித்து விடுவீர்கள். இதெல்லாம் தனி சிறப்பு உங்களுக்கு மட்டும்தான். மற்ற சில தனுசு ராசிக்காரர்களாம் இருக்கிறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்களோடலாம் போய் பழகி ஒரே நாள்லலாம் உறவாட முடியாது. ஆனா நீங்க தான் அதற்கு தகுதியான மனிதர். சரி, தாயன்பு கூடைய, அதாவது பன்னிரெண்டு ராசிகள்ல அம்மாவுக்கு உண்டானது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு தான் தாய். சூரியன் வந்து தகப்பன். இந்த தாயாக இருக்கும் பொழுது எல்லார்கிட்டையும் குழந்தை மேல எப்படி ஒரு பரிவு பாசம் இருக்குமோ அது மாதிரி நீங்க எல்லார்கிட்டையும் நடந்துக்கிறதுனால உங்களை எல்லாரும் ஈஸியா பயன்படுத்திக்கிறாங்க. இந்த வரும் இரண்டரை ஆண்டுகள் அஷ்டம சனி, நல்ல திசை நடந்தா அதை பத்தி கவலை இல்லை. தீய திசாபுத்திகள் நடந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு வேலை செஞ்சதுன்னா தேவையில்லாம எதில் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா ஜாமீன் போடுறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். ஷூரிட்டி சொத்துக்களை கொலட்ரால் கொடுக்கறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி இவரை எனக்கு தெரியும், நான் சிபாரிசு செய்கிறேன், அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒருவருடைய பாத்திரம் அறிந்து பிச்சை இடுதல் வேண்டும் என்பது பழமொழி. நீங்கள் ஆன் the ஸ்பாட்ல அவங்களுடைய நிலைகளை பார்த்து அவங்க நடிக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியாம உடனே எடுத்து கொடுத்துட்றீங்க. அதனால இப்ப எனக்கு தெரிஞ்சு கடக ராசிக்காரர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறோம். அங்கே கோயிலுக்கு போகும்போது அங்கே உள்ள யாசகம் பெறக்கூடியவர்களுக்கு உடனடியாக ஒரு நூறுரூவாய் எடுத்து கொடுத்தாரு. நான் சொன்னேன், இருங்க இருங்க அவசரப்படாதீங்க, இல்லைங்க பாவமாக இருக்கு. அடடா நீங்கள் கொடுக்கறது தப்பு இல்லை, இப்போ அந்த நூறுரூவா ஒருத்தங்களுக்கு கொடுத்தீங்கல்ல, அது போய் இன்னும் எத்தனை பேரை கொண்டு வருதுன்னு பாருங்க. கோவிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்து காரில் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அங்கேருந்து காருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபது பேர் சூழ்ந்துட்டாங்க. எல்லாருக்கும் நூறு நூறுரூவா கொடுக்குற மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் கழிஞ்சுதான். அதே நேரத்தில் ஒரு சிலர் அந்த எப்படி செய்வாங்கன்னா, அந்த டீம் ஒட்டுமொத்த டீமுக்கு ஒரு ஹண்ட்ரடோ அல்லது டூ ஹண்ட்ரடோ கொடுத்து எல்லாரையும் டிவைட் பண்ணிக்கோங்க, ஆக தனிப்பட்ட முறைகளில் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் நம்ம வந்து செய்யலாம். ரைட், இது எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் உடனடியாக முடிவெடுக்காதீங்க, உடனடியாக ஆதங்கப்படாதீங்க, உடனடியாக கையில் இருக்கக்கூடிய செல்போனை கீழே போட்டு வீசாதீங்க. அந்த காலத்தெல்லாம் நீங்கள் ரிமோட் கண்ட்ரோலை போட்டு உடச்சிட்டு இருந்தீங்க. இப்போ விலை உயர்ந்த செல்போன்களெல்லாம் கீழே போடுறீங்க. கடகலக்கணம் கடகராசி யாராக இருந்தாலும் அதனுடைய குணங்கள் அது. அடுத்தது ஷேர் மார்க்கெட், ஷேர் ட்ரேடிங் இதெல்லாம் இப்போ அஷ்டம சனி ஜாதகத்தை பாருங்க. ரெண்டாம் பாவகம் ஐந்தாம் மாதம் அழகாக பன்னிரெண்டு பாவகங்கள் வீடியோ போட்டிருக்கனே. ஒவ்வொரு பாவகத்தினுடைய ரகசியங்கள் என்ன, ஒரு பாவகம் எதை இயக்குகிறது தெளிவாக சொல்லியிருப்போம். அந்த பாவகங்கள்லாம் போய் பாருங்க, அதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுங்க. அதே நேரத்தில் ஆசை வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்கள் அவங்கள உடனே நம்பாதீங்க, எங்கேயாவது இழுத்து கொண்டு போய் விட்டுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? பாருங்கள், ஒரு காட்சிகளை உண்மைதானா, அது நிதர்சனமானது தானா, அந்த காட்சிக்கு பின்னாடி ஏதாவது ஆக்டிங் நடிப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை பார்த்து செய்வது சிறப்பு. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? பேசுவதில் சில நேரங்களில் அவசரப்பட்டு படபடவென்று பேசி வாக்குறுதிகளை சொல்லிவிட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் போகும்பொழுது தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டு போன் வந்தாலும் செல்போனை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு ஆளாகிறீங்களே, அது வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுப்பதில் ஜாக்கிரதையாக இருங்கள். கடகராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாக்குறுதிகள் என்பது விலை மதிக்க முடியாததுதான். ஆனால் முடிந்தால் தான் அந்த நேரத்திலே அவர்களுக்காக நீங்க சொல்லணுங்கிற எண்ணங்கள்ல சொல்லிடாதீங்க. எதுக்கும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு நான் சொல்கிறேன் என்று சாதக பாதகங்களை ஆய்வு செய்யுங்கள். அதன் பிறகு சொல்லுங்கள். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கடகராசி நேயர்களே, எப்பொழுதும் உணர்ச்சி வசப்படுவதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உதவி செய்வதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கடன் வாங்குவதில் கவனமாக இருக்க வேண்டும். நம் சக்திக்கு மீறிய கடனை வாங்கி கொண்டு அதன் வழியில துன்பப்படுவதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.